sasikala வந்தா ஜெயிக்க, தினகரன் வந்தா ஜெயிக்கணும்னா மன்னார்குடியில் அண்ணா திமுக ஏன் ஜெயிக்கல?
அண்ணார்குடி குடும்பத்துக்கே வா.
அதனால இது இது வந்து
அண்ணன் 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 வந்து என்னை வந்து ரெண்டாவது கேள்வி கேட்க விட மாட்டாரு, இப்ப பிரேக்கே அடிச்சிடுறாரு. நான் மறுபடியும் கேட்கறேன். ஓ
இப்போ விஜயை வச்சு மூன்றாவது அணி அமைப்பாங்கன்னு தான் நீங்க சொன்னீங்க.
ஆ மூன்றாவது அமைக்க போறாங்க.
அந்த அணி ஏற்கனவே இவர் அமைச்சது தானே. விஜயகாந்தை வச்சே முடியாதது இப்போ விஜயகாந்த நான் குறைவாவோ நிறைவாவோ மதிப்பிடல.
குறைவா மதிப்பிடக்கூடாதுன்றது சார்.
நான் மதி மதிப்பீடு இருங்க, மதிப்பீடுன்றது மதிப்பீடு தான்.
அரசியல்ல எல்லா கணக்கும் பலிக்காது இல்ல சார்.
அதுல குறைவா நிறைவான்றது உங்க மனநிலையை பொறுத்தது.
எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மாட்டோம்.
உங்களை யாரு ஏற்கற சொல்றாங்க? நான் ஒரு பெரிய போர் டுவெண்ட்டி தெரியுமான்னு பன்னீர்செல்வம் கிட்ட சொன்னதா பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு. இந்த போர் டுவெண்ட்டிகளை எல்லாம் அதிமுக தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டவர்.
களத்துல திரு விஜய், திரு TTV plus OPS Panneerselvam இணைஞ்சா மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க இந்த கூட்டணி?
அயோக்கியெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இவர் ஆட்சி அமைக்க போறாருன்னு நினைப்பாங்க. வேற என்ன நினைப்பாங்க? அன்னைக்கு அமித்ஷா சொன்னாரு, ஆனால் எடப்பாடியார் தலைமையில் தான் கூட்டணி என்டி என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும், அவர் தலைமையில் முடிவு செய்வோம் சொன்னாரா இல்லையா?
என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு
அன்னைக்கு என்ன ஒரு காதல் என்ன இருந்தது? புரட்சி தலைவி அம்மா அவர்களே விரட்ட முடியாத அந்த மன்னார்குடி மன்னார்குடி மாபியாவை அதிகாரத்திலிருந்து விரட்டியவர் அண்ணன் புரட்சி தலைவர் எடப்பாடியார். அதனாலதான் நாங்க இன்னைக்கு முழுமையா அவரை நம்புறோம்.
அம்மையார்
ஸ்டாலின் கிட்ட சபரீசன் கிட்ட அடகு போன இந்த கும்பல் அதிமுகவினுடைய எடப்பாடியார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இதை மாற்ற முடியாதுன்றதுக்காக
புரியலையே சார். திரு விஜய் ஒரு கூட்டணி அமைச்சா எப்படி திமுக உதவும்?
இருங்க, நான் நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் திரு ஆவடிக்குமார் அவர்கள் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம். சார், திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வாரந்தோறும் சனிக்கிழமை அப்படின்றத முடிவு பண்ணி முதல் கட்டமாக பயணம் தொடங்கியிருக்கார் இல்லையா?
வணக்கம்.
முதல் கட்டமாக இந்த பயணத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில கூடுகிற கூட்டம், இளைஞர்களுடைய எழுச்சி, அவருடைய பேச்சு, இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு திரு எம்ஜிஆர் அவர்களை பார்த்த ஞாபகம் வருதா?
நிச்சயமா வரல.
ஏன் சார் அவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் தாண்டாரு.
இல்ல, அவரு யாருக்கு பிறகு யாருன்றதை எல்லாரும் சொல்லிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரை சொல்லாத தமிழ்நாட்டில் ஒருத்தர் அரசியல் நடத்தவே முடியாது.
ம்
அப்போ விஜய் மட்டும் எப்படி அது சொல்லாம இருப்பாரு?
சரி,
சொல்லாம இருந்தா தான் ஆச்சரியம். அதனால சரிதான் இல்லைங்க.
அது சரிதான்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்பனா எம்ஜிஆர் பிறகு தான் அப்படின்றத அடையாளம் கண்டுட்டார் திரு விஜய் அவர்கள்.
எம்ஜிஆருக்கு பிறகு தான் இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொன்னால்தான் தான்ற நிலையில இருக்கிறாரு.
ம் சரி.
நீ ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் வெற்றி பெற்றவர்.
ம் ம்
இந்திய அரசியலும் சரி, என்டிஆர் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழிகாட்டுதல்ல வழிகாட்டுதல் அவர் கட்சி ஆரம்பிக்க சொன்னதுல இருந்து அவர் பேர் வைக்க சொன்னது எல்லாமே புரட்சி தலைவர்கிட்ட கேட்டுதான் அவர் செஞ்சார்.
இந்த ரோல் மாடலா தான். ம் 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 சரி. ம்
அதனால அவர் ஒருத்தர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி நடத்தியதால் அவர் வெற்றி பெற்றார். அது தவிர வேற யாரும் வந்து வெற்றி பெறல.
ம்
நீங்க இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இதே விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட கூடுதலான கூட்டம், இதை விட பத்து மடங்கு கூட்டம் சஞ்சீவிக்கு வந்தது.
சரி.
அவர் எவ்வளவு நாள் அரசியல் இருந்தாரு?
சரி. ம் ம்
அதனால இதை வந்து நீங்க அவர் அரசியல் அனுபவத்திற்கு அல்லது அரசியல் பயணத்திற்கு இந்த கூட்டம் வந்து ஒரு வழிகாட்டி இருக்குன்னு வேணா சொல்லலாமே ஒழிய அவருக்கு இது வெற்றி கூட்டமானா அது இல்லை.
இப்ப திரு விஜய் அவர்களுடைய ரோல் மிக முக்கியமானதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கும் அப்படின்றத திரு ttv அவர்கள் சொல்றாரு. மறுபுறம் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இப்ப பேசும்பொழுது கூட எதிர்காலத்துல ஒரு கூட்டணி தொடர்பான வாய்ப்பு பெரிய அளவில் இருக்குன்னு பேசியிருக்காரு. இப்ப நான் வந்து திரு எடப்பாடிக்கு எதிராக திமுக அணி இருப்பதை போல மிக கடுமையான ஒரு போட்டியை,
இல்லை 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 இதுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்க தினகரன் சொன்னாருன்னு சொன்னீங்க, பன்னீர்செல்வம் இருங்க, சரி சரி சரி, நீங்க ரொம்ப சிந்திக்க வேணாம்.
ஆமா, தினகரன் அப்பா பன்னீர்செல்வம் விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் உங்களுக்கு நினைவு இருக்குது.
நல்லா ஞாபகம் இருக்கு சார், நல்லா ஞாபகம் இருக்கு.
இந்த தினகரன் யாரை முதலமைச்சர் ஆக்குன்னு சொன்னார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
யாரை சொல்லுங்க, நல்லா நினைவு இருக்குல்ல. விஜயகாந்தோட சேர்ந்து முதல் கூட்டணி அமைச்சாரா?
ஓ சரி.
எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு? இவர் ரெண்டு பர்சன்ட், அவங்க அவங்க எத்தனை பர்சன்ட்?
தேமுதிக.
தேமுதிகவோட தானே சேர்ந்து கூட்டணி அமைச்சு இது ஒன்னாரு.
ஓ சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் டஃப்பா யோசிக்க வச்சிட்டீங்க.
இருபத் அஞ்சு ஸ்டாலின் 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 முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு முன்ன மூன்றாவது அணி அவங்க தானே அமைச்சாங்க.
ஆமா சார், ரொம்ப டஃப். சரி. ம் ஓ ம்
இப்போ விஜயை வச்சு மூன்றாவது அணி அமைப்பாங்கன்னு தான் நீங்க சொன்னீங்க.
ஆ மூன்றாவது அமைக்க போறாங்க
அந்த அணி ஏற்கனவே இவர் அமைச்சது தானே. விஜயகாந்தை வச்சே முடியாதது இப்போ இல்லைங்க.
சார். இல்ல இல்ல, நீங்க குறைவா மதிப்பிடக்கூடாதுன்ற சார்.
நான் என்ன சொல்றேன், விஜயகாந்த நான் குறைவாவோ நிறைவாவோ மதிப்பிடல. நான் மதி மதிப்பீடு இருங்க, மதிப்பீடுன்றது மதிப்பீடு தான்.
அரசியல்ல எல்லா கணக்கும் பலிக்காது இல்ல சார்.
அதுல குறைவா நிறைவான்றது உங்க மனநிலையை பொறுத்தது. நான் சொல்ல வர்றது விஜயகாந்தை வந்து சர்வ விஜய் விட பெரிய தலைவர்னு நீங்க நம்பலன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு, தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துல ஒரு பதிவு பண்ணாரு. திமுகவே வந்து எழுந்துக்க விடாம எதிர்கட்சியா வரவிடாம செஞ்சுட்டு அவரு, ஆமாங்க, அந்த அந்த தலைவர் ஒரு அனுபவப்பட்ட ஒரு தலைவர், அவரோட இவர் ttv சேர்ந்து அவரை காலி பண்ணாரு.
அது ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ஆமா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு.
இப்போ அனுபவம் இல்லாத ஒரு த தலைவரா வந்திருக்கின்ற இந்த அந்த நடிகர் தலைவராக இருந்தவர் இந்த நடிகர் தலைவராக முயற்சிக்கின்றவர் இவரை கொண்டு போய் ஆக்க போறாரா? சரி, அந்த பிரச்சனை விடுங்க. அடுத்து என்ன சொன்னீங்க? பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் அவர்கள்
பன் பன்னீர்செல்வம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாரை முதலமைச்சர் ஆக்குறாரு?
அவருமா? அவரும் அப்ப இந்த டீம், அவரும் இந்த டீம் தானா?
யார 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 இல்ல சொல்லுங்க, யார?
இது
edappadi palanisamy முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு அவர் போய் தேனி ஒன்னா இருந்தாங்க.
அப்ப ஒன்னா இருந்தாங்க சார், இணையர்களா இருந்தாங்க
ஆனா யார் அவருடைய முதலமைச்சர் வேட்பாளர்?
திரு எடப்பாடி அவர்கள்.
edappadi palanisamy. இவர் எத்தனை தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணாரு? தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டங்கள்ல பிரச்சாரம் பண்ணாரு? அவர் கடைசியில அவர் மாவட்டத்துல எத்தனை இடங்கள்ல அதிமுக வெற்றி பெற்றது? இவர் ஒருத்தர் தப்பிச்சோம் புடைச்சோம்னு கடைசியில வந்து பார்டர்ல ஜெயிச்சு வந்தாரு. இதை த இவர் என்ன தமிழ்நாடு போய் ஒருங்கிணைக்கு இப்போ ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால இவங்க இது எல்லாத்த விட எனக்கு தெரிகிற பார்வை என்னன்னா, இவங்க போனி ஆகாதவங்க, அவங்களுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுறாங்க. அவங்க எங்கேயாவது ஒரு போக்கினம் கிடைக்குமா, இதை வச்சு வந்து மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சியை பயமுறுத்த முடியுமா, நாங்க போயிடுவோம் போயிடுவோம், நீங்க போனா போயிங்கன்னு விட்டுற போறாங்க, அதனால நான் அவங்களோட போயிடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது வந்து அவங்க வந்து அரசியல் பிழைப்புக்காக நடத்துகின்ற பித்தலாட்டு அரசியல். இதை பத்தி அதிமுக தொண்டன் எந்த தொண்டனும் கவலைப்பட மாட்டா. இவங்க போறதுனால அதிமுக பலம் பெறும், வளம் பெறும், வெற்றி பெறும். அதனால இவங்க போய் போறதுக்கு நாங்க வழிகூட்டி அனுப்ப தயார். அதிமுக தொண்டர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் தவறை செய்திருந்தாலும் அந்த தவறை உணர்ந்து கட்சியில் பொதுச் செயலாளரை அணுகினால் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள், விரட்டி அடிக்கப்பட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் எந்த காலத்திலும் நாங்க சேர்த்துக்க மாட்டோம்.
திரு ttv அவர்கள் நயினார் பொறுப்பாளராக வந்த பிறகு, மா மாநில தலைவராக வந்த பிறகு அவரை குற்றச்சாட்டால் ஒன்று பார்க்கப்படுவது, நாங்கள் திரு எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மாட்டோம்.
உங்களை யாரு ஏற்கிற சொல்றாங்க? நீங்க என்ன முதல்ல ttv தினகரனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்க மாட்டோம். அதனாலதானே அவர் வேற போய் கட்சி ஆரம்பிச்சாரு. நான் சொல்றேன், நீங்க ஒரு பொதுவா நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு, கட்சியுடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு பொது மனிதனாக, தமிழ்நாட்டில் ஒரு மனிதனாக, இன்னும் சொல்ல போனா ஒரு சாதாரண சாமானிய குடிமகனா பேசுறேன்.
சொல்லுங்க. ம்
நீங்க போன தேர்தல் புரட்சி தலைவி அம்மா அவருடைய மரணத்திற்கு பிறகு ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனார். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு, துரோகங்களுக்கு பிறகு, எதிரிகளுடைய வியூகங்களுக்கு பிறகு அவர் நாலரை ஆண்டு.
பிறகு நான்காண்டு ஆட்சி நடத்தி முடித்தார்.
ஆனா அந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில பதினெட்டு பேர் அனுப்பி கவர்னர் கிட்ட இவருடைய இவரை வந்து நீக்கணும், நம்பிக்கை இல்லை, அவர் அவரை வந்து முதலமைச்சராக ஏற்க மாட்டோம்னு அன்னைக்கே சொன்னவர் தானே.
நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை சரி,
அந்த பதினெட்டு பேர் கடைசியில நடுத்தருல விட்டு இன்னைக்கு ரோட்ல பிச்சை எடுக்க விட்டவர் தானே. அதனால இவர் மறுபடியும் வந்து அதிமுக சேர்த்து வச்சுட்டு நாங்க கட்டின சோத்துல பெருசாலி கட்டிக்கிட்டு மறுபடியும் அவர் யாராவது ஒரு பத்து பேரை பிடிச்சி அவருக்கு ஒரு பத்து பேர், நான் முடிச்சிடறேன், பத்து பேர் கிடைச்சிட்டாங்கன்னா இவர் எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயநலுக்காக, அவர் மீது இருக்கின்ற வழக்குகளுக்காக, அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவுகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் எதையும் செய்ய போக, அவர் வந்து ஆர்கே நகர்ல டோக்கன் இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்துட்டு ஓடி வந்தவர் இன்னும் ஆர்கே நகர்ல தேடிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார், நான்
அதனால இவர் எங்கேயுமே சொன்னதை செஞ்சதில்லை. இவர் வந்து ஏற்கனவே அவர் என்ன தன்னைத்தானே சொல்லிட்டு இருக்காரு, நான் ஒரு பெரிய போர் டுவெண்ட்டி தெரியுமான்னு பன்னீர்செல்வம் கிட்ட சொன்னதா பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு. அதனால இந்த போர் டுவெண்ட்டிகளை எல்லாம் அதிமுக தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்டவர். புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரைக்கும் போயஸ் தோட்டம் தோட்டத்துல இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய முடியாத ஒரு மனிதர் ttv தினகரன். அம்மாவினுடைய மரணத்தை பயன்படுத்தி, அவருடைய அந்த நோய்வாய்ப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தவர். அதனால இவர் வந்து தமிழ்நாட்டுல அதிமுக காப்பாற்றுன்ற அவசியம் இல்லை. அவரை வச்சுக்கிட்டு அதிமுக தொண்டர்கள் பயணம் போகின்ற நிலைமை இல்லை. அதிமுகவில் தினகரனுக்கு எந்த காலத்திலும் இடம் இல்லை.
நான் அந்த கேள்வியில நான் அடுத்த கேள்வி அதோட பிற்பகுதி கேள்வி கேட்கிறேன்.
நிச்சயமா கேளுங்க.
நான் முதல் அந்த கேள்வி முழுமையும் அடையல, நான் தான் நீங்க அதுக்குள்ள தொடங்கிட்டேன்னு கேட்கிறேன். திரு எடப்பாடி அவர்களை நாங்க முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
உன்னை ஏற்க சொல்லலையே, உன்னை பந்திரே இடம் இல்லை, அப்புறம் பாயசம் இனிப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு?
சார், நீங்க
உன்னை யார் கூப்பிட்டாங்கன்ற இது வரைக்கும் நீங்க தேசிய ஜனநாயக முன்னணியை கூப்பிட்ட என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்து நரேந்திர மோடி பிரதமர் ஆகுவதற்கு வேலை செஞ்சு எத்தனை வேலை செஞ்சேன்? ரெண்டு சீட்டை வாங்கினேன், ஒரு சீட்ல வந்து டெபாசிட் வாங்கினேன், இன்னொரு சீட்ல என்ன ஆச்சு? திருச்சியில வந்து தினகரன் அணி கட்சி வாங்கின ஓட்டு என்ன? சும்மா எதையோ வந்து இன்னைக்கு அவர்கிட்ட வேட்பாளரே கிடையாது. இப்பதான் வேட்பாளரை பிடிக்க எல்லாரும் போன தேர்தல போன சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட எத்தனை பேர் எல்லாரும் அதிமுக ஏற்கனவே வந்து சேர்ந்துட்டாங்க.
ஓ
அவர் கட்சியினுடைய பொருளாளர் வந்து சேர்ந்துட்டாரு, தலைமை நிலைய செயலாளர் வந்து சேர்ந்துட்டாரு, அமைப்பு செயலாளர் இருந்தவங்க எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க.
அவர் மட்டும் வரல, வந்தா சேர்க்க மாட்டீங்க
அவர் அவரை சேர்க்கல, அவரை சேர்க்கல, வரல இல்ல, அவர் அவரும் என்னென்னவோ முயற்சி பண்றாரு. இன்னைக்கு அவரை அவரை வந்து அதிமுக தொண்டர்கள் தேரல.
சார்.
இன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய சின்னத்தை வாங்கி தரான்னு யாரோ ஒருத்த சொன்னான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட காசை கொடுத்துட்டு இவர் போய் ஜெயிலில் ஆறு மாசம் களி தின்ட்டு வந்தாருல்ல, திகார் ஜெயிலில்.
ஆமா, பணம் கொடுத்து
அதனால இவர் அப்பவே குறுக்கோடியில் அதிமுக கைப்பற்ற முயற்சி பண்ணவர். அப்படிப்பட்டவர் மறுபடியும் நாங்க சேர்த்து அவரை வந்து அங்கீகரிக்க வேண்டிய அவசியம்.
தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டா சேர்த்துப்பீங்களா சார்?
தவறை உணர்ந்து
மன்னிப்பு கேட்டா சேர்த்துப்பீங்க.
ஒரு மனிதர்கள் தவறை செய்த திடீர்னு ஒரு சூழ்நிலைக்காக தவறு செய்தவர்கள் திருந்தலாம். நான் பிறவியிலேயே போர் டுவெண்ட்டின்னு சொன்ன ஒருத்தர் எப்படி தவறு திருந்துவாரு?
இன்னைக்கு அம்மா மேல இருக்கின்ற வழக்கு வந்து தொடர்றதுக்காக இவர் தன் மீது இருந்த லண்டன் வழக்குல இருந்து வெளியே போனதுனால அன்னைக்கு வழக்கறிஞர் ஜோதி தெளிவா சொன்னாரு. அதனாலதான் ஜோதியை வெளியேற்றினாங்க. ஜோதியை வெளியேற்றிட்டு இந்த கும்பல் அம்மாவை வந்து தங்களுடைய கஸ்டடியில் வைக்கணுன்றதை வச்சதுனாலதான் அம்மா சிறைக்கு போனாங்க. இவங்க பண்ண அயோக்கியத்தனத்துக்கு, இவங்க பண்ண கொள்ளை கொள்ளை அடிச்சதுக்கு புரட்சி தலைவி அம்மா தன்னுடைய வாழ்க்கையை இழந்தாங்க. கட்சியோட கடைசி வரைக்கும் ஒரு துன்பத்திலேயே இருந்தாங்கல்ல. இன்னைக்கு அம்மாவினுடைய உடல்நிலை கெட்டது காரணம் யாரு? அந்த வழக்குல போய் அவங்க சிறையிலிருந்து வந்ததுக்கு பிறகுதானே அவங்க அந்த நிலைமைக்கு வந்தாங்க.
ம் ம் ம்.
அதனால அதிமுக தொண்டர்கள் இதை யாரும் மறக்க மாட்டாங்க. இதையெல்லாம் வந்து இவங்க என்ன, sasikala வந்து இன்னைக்கு புனிதர் ஆயிட்டாங்க, அவங்க வந்தாதான் ஜெயிக்கணும், sasikala வந்தா ஜெயிக்க, தினகரன் வந்தா ஜெயிக்கணும்னா மன்னார்குடியில அதிமுக ஏன் ஜெயிக்கல?
மன்னார்குடி குடும்பத்துக்கே வா
மன்னார் அவங்க சொந்த ஊர்லயே ஜெயிக்க வைக்க முடியல, அவங்க என்னங்க இங்க வந்து ஜெயிக்க வைக்கிறது?
சரி,
நீங்க மன்னார்குடியில இது வரைக்கும் வந்து அம்மா காலத்திலே ஜெயிக்கல இல்ல. அப்ப இவங்க மேல அந்த சமுதாய மக்கள் இவங்களுக்கு இவங்க சார்ந்து இருந்தவங்க எவ்வளவு வெறுப்புல இருக்காங்கன்னு பாத்துங்க.
நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இழந்துட்டாங்க.
அதிமுக புரட்சி தலைவி அம்மா மீது நம்பிக்கை இருந்தோம், அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சாலும் இந்த கும்பல் கூட இருக்கிறதால ஓட்டு போட மாட்டேன்னு அவங்க ஊர்ல இருக்கவங்க சொல்றாங்க.
ம் ம்.
இவங்க வந்து எங்களால வெற்றி பெற்று விட முடியும்னா, அதனால இது இது வந்து
அண்ணன் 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 வந்து என்னை வந்து ரெண்டாவது கேள்வி கேட்க விட மாட்டாரு, பிரேக்கே அடிச்சிடுறாரு. நான் மறுபடியும் கேட்கிறேன்னு, திரு edappadi palanisamy அவர்களை நாங்கள் முதலமைச்சராக ஏற்க மாட்டோம், வேறு ஒரு நபர் வந்தால் ஏற்றுக்கொள்வோம் திரு ttv சொல்றாரு. அப்படிப்பட்டவர் தான் சொல்றாரு திரு விஜய் அவர்களை ஏற்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி.
எங்க அவரு
அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ இதான் இப்ப கேள்வி முழுமையடைஞ்சிடுச்சு. அப்ப திரு எடப்பாடியை விட திரு விஜய் வந்து வலிமையானவராக திரு தினகரன் தேர்வு பண்ணியிருக்காரு.
எங்க போர் தொண்டிங்களுக்கு யார் முதன்மையானவர், யார் தலைமை இருக்கணுன்றதுக்கு நான் பட்டியல் போட்டுட்டு இருக்க முடியாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இடம் இல்லை. உன்னை இங்க கூப்பிடல, நீ எதுக்கு தலைமை ஏத்துக்குனா? ஏன் இன்னைக்கு அதே தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்த ஜி கே வாசன் இன்னைக்கு வந்து கூப்பிட்டாங்க. பாரிவேந்தர் வந்து விழா நடத்துறாரு. பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அங்க போயிட்டு வந்தாரு. நாங்க இன்னும் வந்து கூட்டணி அமைக்கிறது, அதாவது அவருக்கு வந்து முதல்ல இன்னைக்கு இருக்கிற அந்த சுய உணர்வு, பொது அறிவு ஏன் அன்னைக்கு இல்லாம போச்சு? அன்னைக்கு அமித்ஷா சொன்னாரு, ஆனால் எடப்பாடியார் தலைமையில் தான் கூட்டணி, என்டி என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும், பேச்சுவார்த்தை அவர் தலைமையில் தான் நடக்கும், அமைச்சரவை அமைப்பது பற்றி அவர் தலைமையில் முடிவு செய்வோம் சொன்னாரா இல்லையா?
என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நடக்கும்.
அன்னைக்கு என்ன இவர் காதல் என்ன இருந்தது? அன்னைக்கு தெரியாதா இவருக்கு? சீச்சி இந்த பழம் புளிக்கன்னு அவர் கதை விட்டுட்டு இருக்காரு. இவரை வந்து கூப்பிட்டு நடுவுல பந்திர உட்கார வைப்பாங்க, எப்படியாவது ஒட்டிக்கலான்னு பார்த்தாரு. அதிமுக தொண்டர்கள்லாம் மறுபடியும் ஏமாறுவாங்க, இந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல் கிட்ட போய் திருப்பி கட்சியில கட்சி அடகு வச்சுட்டு சலாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மேல அதிமுக தொண்டர்கள் நம்பிக்கையோடு இருப்பதற்கு ஒரே காரணம், புரட்சி தலைவி அம்மா அவர்களே விரட்ட முடியாத அந்த மன்னார்குடி மன்னார்குடி மாஃபியாவை அதிகாரத்திலிருந்து விரட்டியவர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதனாலதான் நாங்க இன்னைக்கு முழுமையா அவரை நம்புறோம்.
அம்மையார் ஜெயலலிதா விட திறமையான திரு எடப்பாடி அவர்கள்
அம்மா திறமையானவர் மட்டும் இல்லைங்க, திறமையை வந்து அம்மா அன்புக்கு கட்டுப்பட்டாங்க. அம்மாவை இந்த கும்பல் ஏமாத்திட்டு இருந்தது. அம்மா ஆயிரம் வந்து அவங்கள வந்து வெறுத்தா கூட அவங்க மேல இருந்த இவங்க நடிச்ச நடிப்புல மயங்கி அவங்க அம்மா அதை செய்யாம விட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எதை பத்தியும் கவலைப்படாம எது வந்தாலும் பாத்துக்கலாம், இவங்க வந்து கெடுப்பாங்க, இவங்க வந்து சதி திட்டம் பண்ணுவாங்க, இதையெல்லாம் தாங்குகின்ற வலிமை நமக்கு இருக்கு, நம்ம தொண்டர்கள் இருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடியார் செஞ்சிருக்காரா இல்லையா? இன்னைக்கு அவருடைய நிலைமை இன்னைக்கு உயர்ந்ததற்கு காரணம், அவருடைய தனித்துவம் இன்றைக்கு சிறப்பு பெற்றதற்கு காரணம், அவருடைய தலைமை இன்றைக்கு ஏற்கப்பட்டதற்கு காரணம் அவர் இந்த கும்பலை விரட்டி அடிச்சதுதான்.
களத்துல திரு விஜய், திரு TTV plus OPS Panneerselvam இணைஞ்சா மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க அந்த கூட்டணியை?
அயோக்கியெல்லாம் சே சேர்த்து வச்சுட்டு இவர் ஆட்சி அமைக்க போறாருன்னு நினைப்பாங்க. வேற என்ன நினைப்பாங்க?
அது வெற்றி பெறாதா அந்த கூட்டணி?
ஏங்க நீங்க நீ ரெண்டாவது இடத்துல அஞ்சாவது
இரண்டாவது இடத்துக்கு வராதா? திரு விஜய் அவர்கள் சொல்றாரு சார், டிஎம்கே விஎஸ் டிவிகேன்றதை பழிச்சிராதா?
நீங்க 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 பழிச்சுதா பழிக்காதான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலே நீங்க பாத்தீங்க.
இல்ல என்னோட நீங்க அனுபவம் உள்ளவர்ல சார், கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் என்ன நடந்தோ அதான் நடக்கும்ன்றேன். நான் முதல்லயே சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அதான் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இந்த தினகரன் கம்பெனி வச்ச கூட்டணி மூன்றாவது அணி என்ன ஆச்சுன்றதை நீங்க தெரிஞ்சுக்க, பழைய வரலாறு எடுத்து பார்த்தீங்க, ஒவ்வொரு தொகுதியில என்ன ஓட்டு வாங்கினாங்கன்னு பாருங்க.
அதுதான் திரு விஜய் அவர்களுக்கும் நடக்கும்.
அதுதான் விஜய்க்கு நடக்கும். இதே வந்து நான் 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 இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, இவங்க வந்து மூன்றாவது அணி அமைப்பதற்கு காரணமே அவங்க வந்து இன்னைக்கு திமுகவை வாழ வைக்கணும், ஸ்டாலின் கிட்ட சபரீசன் கிட்ட அடகு போன இந்த கும்பல் அதிமுகவினுடைய எடப்பாடியார் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
அது என்னமா நடக்குமா சார்?
இதை மாற்ற முடியாதுன்றதுக்காக
புரியலையே சார். திரு விஜய் ஒரு கூட்டணி அமைச்சா எப்படி திமுக உதவும்?
இருங்க, நான் நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க. அதுக்காக அதிமுகவை பலகீனப்படுத்தணும்னு ஸ்டாலின் கும்பல் போடுற திட்டத்துக்கு, இவ அந்த குடும்பம் போடுற திட்டத்துக்கு இவங்க கருவியா பயன்பட்டு இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவினுடைய ஓட்டுல ஓட்டுல சரிவு ஏற்படுத்தி அந்த சரிவை வந்து திமுக கொண்டு போக முடியாது.
வாக்கு வங்கி
ஏன்னா எந்த அதிமுக தொண்டனும் எம்ஜிஆர் வழி வந்த எவனும் திமுக புரட்சி தலைவி அம்மாவை பின்பற்ற யாரும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான்.
அதிமுக ரத்தம், அதிமுக ரத்தம் திமுக கூட்டுப்படாது.
அந்தனால அந்த ஓட்டுல கொஞ்சம் சரிவு ஏற்படுத்தி விஜய் கொண்டு போய் திமுகவை ஜெயிக்க வைக்கிறேன்னு இவங்க திட்டம் போட்டு வேலை செய்யறாங்க. முழுக்க முழுக்க அவங்களுடைய சுயநலம். அவங்க வெளிப்படையா சொல்றாங்க, அதிமுக வெற்றி பெறணுன்றதை விட அவங்களுக்கு edappadi palanisamy வெற்றி பெறக்கூடாது. edappadi palanisamy தான் இன்னைக்கு ஒரு சுயம்புவா தன்னந்தனியா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்ட இடத்துல இருந்து இந்த கட்சியை காப்பாத்தி வச்சிருக்காரு, அவருடைய ஆட்சியை தொடர்ந்து இருக்காரு. அதனால அவரை வந்து அதிமுக ஆட்சி வரக்கூடாதுன்னா அதுக்கு திமுக ஆட்சி தொடரணும். அதுக்கு அதிமுக பலகீனப்படுத்த, அண்ணன் எடப்பாடியாரை பலகீனப்படுத்த அவங்க முயற்சி செய்யறாங்க. அந்த முயற்சி தான் இது தவிர இதுல அவங்களுக்கு எந்த எந்த அதிமுக ஆட்சி அமைக்கணும், அம்மாவினுடைய ஆட்சி அமைக்கணுன்றது அவங்களுடைய இலக்கோ நோக்கோ அவங்களுடைய விருப்பமோ இல்லை.
அப்ப இந்த தேர்தல் திரு எடப்பாடி அவர்களுக்கு என்ன எந்த மாதிரியான சவாலாக இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம்?
இந்த தேர்தல் எடப்பாடியார் கடந்த தேர்தலில் மூணு சதவீத இடைவெளியில திமுக ஆட்சி பெற்றது.
சரி,
அந்த மூணு சதவீத இடைவெளி கூட காரணம் என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லை. இந்த துரோகி பன்னீர்செல்வம் போன்றவர்கள் கூட இருந்துனே கடுத்திருந்தாங்க. அவங்க வந்து பலருக்கு இவங்களுக்கெல்லாம் இடம் தரணும், இவங்களெல்லாம் வேட்பாளராக போடுங்கன்னு கேட்டு வாங்கி,
கட்சி நலனுக்காக
நான் சொல்றேங்க, அவங்க கட்சி நலனுக்காக செஞ்சாங்களா, அவங்க சொந்த விருப்பத்தின் காரணமாக செஞ்சாங்களா, அவங்க அது இல்லை, அவங்க பசங்க காசு வாங்கிட்டு வந்து கொடுத்தவங்களுக்காக செஞ்சாங்களோ அதை நான் சொல்லலை.
ம் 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 ம்
அவங்க கூட இருந்ததுனால அவங்களும் அனுசரித்து போனதுனால ஒரு சிலரை வேட்பாளராக நிறுத்த வேண்டிய நிலைமை இருந்ததுனால விட்டு கொடுக்க வேண்டிய அவரும் ஒருங்கிணைப்பாளராக இருந்ததுனால அது விட்டு கொடுத்த விட்டு கொடுத்து வேட்பாளரை போட்டாங்க.
ம் நடந்துடுச்சு. ம் ம்
அப்படி வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர்கள் அவங்க நிறுத்துற வேட்பாளர்கள் வந்து அவங்களுக்கு இவரே போய் பிரச்சாரம் பண்ணல. இன்னைக்கு சொல்றாரு, அதை இன்னைக்கு என்ன சொல்றாரு, edappadi palanisamy அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தொடர்ந்து தேர்தல் தோல்வி என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இவர் பொறுப்பேற்கலையா? இவருக்கு நான் தான் ஒருங்கிணைப்பாளர், எனக்கு தெரியாம எப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா அப்ப வேட்பாளர் மட்டும் தெரியாம வானத்துல இருந்து குதிச்சுட்டாங்களா? அவங்க வெற்றி தோல்வியை வந்து இவருக்கு தெரியாதா?
ம்
அப்போ தோல்விக்கு அவர் பொறுப்பு, பலனுக்கு இவர் பொறுப்பு.
விட்டு ம்
இது என்ன வகையான அரசு? இது மக்களுக்கு தெரியாதா? அதனால அவங்க வந்து திட்டமிட்டு எப்படியாவது அதிமுக நுழைஞ்சி இங்க குழப்பம் பண்ணுன்றதுக்காக செய்யற முயற்சியை தவிர இதை வந்து பலப்படுத்தணுன்றதுக்கோ இன்னைக்கு அதிமுக பலகீன பலகீனமா இருக்கின்றதோ இல்லை.
சரி,
அதிமுக பலமா இருக்கு. இன்னும் கேட்டா புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு எடப்பாடியார் கட்சியின் பொறுப்பேற்றதுக்கு பிறகு பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு ஐம்பது ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பூத்லையும் ஒன்பது பேர் கொண்ட பாக கிளை அமைக்கப்பட்டு இன்னைக்கு கட்சி பணிகள் தொட தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
பொதுச் செயலாளர் தவிர நூத்தி ஐம்பது தொகுதிகளில் இன்றைக்கு சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு எழுச்சியோடு தொண்டர்கள் க களத்தில் நிற்கிறோம்.
ம்
இந்த நேரத்துல போய் இந்த இவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு சகடிகளையும் சந்தர்ப்பவாதிகளையும் கூப்பிட்டு வச்சுட்டு இவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தா எதிரியை வந்து அதை பாதுகாக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ம்
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க களத்துல இருக்கிறோம். இவங்க கரையில நின்றுட்டு கத்திட்டு இருக்கவங்களெல்லாம் வந்து
ம் ம்
களத்துல இறங்கலாமா இறங்க கூட யோசிக்கிறவங்களோட நாங்க சேர்ந்தோம்னா எங்களுடைய முயற்சி வீணாயிரும்.
ம்
அதனால இப்படிப்பட்ட சந்தேக பெருவடிகள், சரணத்தை உருவாக்குகின்றவர்கள், சண்டை சண்டை பேர்வழிகள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இவங்களை இன்னைக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு ஆட்சி அமைச்சாலும் நாளைக்கு ஆட்சியில உட்கார்ந்த பிறகும் காலத்துக்கும் பங்கு கேட்டு போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த பங்கு பங்கு பிரித்து கொடுத்துக்கிட்டு கட்சியோ ஆட்சியோ களங்கப்படுத்திக்கோ நாங்கள் விரும்பலை.
ம் ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் தூய்மையானவர்கள், உண்மையானவர்கள், உறுதியானவர்கள், இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொள்கை வழி வந்தவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய எண்ணங்களை எதிரொலிப்பவர்கள், அவருடைய உணர்வுகளை உள்வாங்கியவர்கள் இருந்தா போதும். இவர் போய் அரசியல் நிரந்தர எதிரி இல்லை நண்பனை இல்லைன்னு சொன்ன பன்னீர்செல்வத்தையும்
ம் ம்
edappadi palanisamy அம்மா ஆட்சி அமையலனாலும் பரவாயில்ல, edappadi palanisamy ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற தினகரனை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அதிமுக காப்பாற்ற முடியாது, புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைக்க முடியாது.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னந்தனியாக ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வலிமையாக இருக்கு. யார் எங்க கூட வராங்க என்றத பிரச்சனை இல்லை. நாங்க வந்து இன்னும் கேட்டா அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் பணியை தொடங்கி ஐம்பது நாள் ஆயிடுச்சு.
சரி,
ஏறத்தாழ வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் முடிச்சாச்சு.
தாண்டிட்டீங்க. ஆமா, தொட்டுட்டோம். ம்
இன்னும் எஞ்சி எத்தனை இருக்கு? ஒரு எண்பது
ஆமா, எழுபது எழுபத்தஞ்சு இருக்கு கிட்டத்தட்ட.
எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு குறைவான தொகுதிகள்லாம் இருக்கு. அதை இன்னும் ஒரு பத்து இருபது நாள்ல அதை அதையும் பொதுச் செயலாளர் பார்த்துருவாரு.
ம்
அதனால அடுத்த கட்ட எங்க நகர்வு எப்படி இருக்குன்றதுக்கு நாங்க வியூகம் வகுத்தாச்சு. நாங்க களத்துல ஓடிட்டு இருக்கோம்.
சரி,
ஓரத்துல நின்று வேடிக்கையை பார்க்குறவங்க சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க வந்து அவங்கள கூப்பிட்டுன்னு ஓடணும்னா எங்களுடைய பயணம் தடைப்படும். அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் இருந்ததை போல அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இன்றைக்கு வலிமையாக இருக்கிறது, பொலிவோடு இருக்கிறது, துடிப்போடு இருக்கிறது, எழுச்சியோடு இருக்கிறது, உணர்வோடு இருக்கிறது. இன்றைக்கு உரிமைக்கு போராடுகிறது. தமிழ்நாட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இந்த இலக்கு இருபத்தி ஆறில் நிறைவேறுகின்ற வரை அதிமுக தொண்டர்கள் எந்த கேள்விக்கும் எந்த சமரசத்துக்கும் எந்த தே எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் இடம் தர மாட்டோம். எங்களுடைய ஒரே இலக்கு எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். இதற்கு யார் கூட வந்தாலும் ஏற்றுப்போம், யார் எதிர்த்து நின்னாலும் எதிர்ப்போம். இதுதான் எங்களோட அதிமுகவினுடைய பயணத்தினுடைய இலக்கு. அதுக்கான பயண திட்டத்தோட தான் அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு பயணத்தை பய பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், புரட்சி தலைவர் அம்மா வழியில், புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருபத்தி ஆறில் முதலமைச்சராக பதவியேற்கின்றவரை எங்களுக்கு ஓய்வில்லை, ஒழிவில்லை, உறக்கமில்லை.
உங்கள் எண்ணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.